அல்லம ஆதமல் அஸ்மா குல்லஹா சதக்கல்லாஹுல் மௌலானல் அலி. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்த பிறகு மனித சமூகத்தினுடைய தொடக்கத்திலேயே அல்லாஹ் ஒரு விஷயத்தை செய்தான் என்று சொன்னால் ஆதமுக்கு நாம் கல்வி கற்றுக் கொடுத்தோம் என்று குறிப்பிடுகிறான். அல்லமல் அல்லம ஆதமல் அஸ்மா குல்லஹா, ஆதமுக்கு எல்லாவற்றையும் நாம் கற்றுக் கொடுத்தோம். ஒரு மனிதனுக்கு கல்வி என்பதுதான் மிக முக்கியமான ஒன்று என்பதை வலியுறுத்துகிற வண்ணம் இந்த செய்தி இருக்கிறது. கல்வியினால் ஒரு மனிதன் தனித்தன்மையோடு விளங்க முடியும். கல்வி இல்லை என்று சொன்னால் அந்த மனிதனுக்கு தூர நோக்கு சிந்தனை இருக்காது. கல்வி இல்லை என்று சொன்னால் அந்த மனிதனிடத்தில் நாகரிகம் இருக்காது. கல்வி இல்லை என்று சொன்னால் அந்த மனிதனிடத்தில் முற்போக்கு சிந்தனை இருக்காது. கல்விதான் ஒரு மனிதனை மேம்படுத்துகிறது, உயர்வுபடுத்துகிறது. சாதாரண நிலையிலிருந்து ஒரு மனிதன் உயர்ந்த நிலைக்கு போக வேண்டுமா? அந்த மனிதன் கைக்கொள்ள வேண்டிய கட்டாயம் அவன் ஏற்று கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் கல்விதான். கல்வியினால் ஒரு மனிதன் உயர்வடைகின்றான். எனவேதான் திருக்குரானில் பல்வேறு இடங்களில் கல்விக்கான முக்கியத்துவத்தை வலியுறுத்தி கொண்டே இருக்கிறது. அந்த கல்வி பல வகைகள் உண்டு. ஒரு மனிதன் பெற்றுக்கொள்ளுகின்ற கல்வி இருக்கிறதே, நாம் சொல்வதுண்டல்லவா, புலன் அறிவுகளால் கற்கக்கூடிய கல்விகள், பார்த்து கேட்டு, இதெல்லாம் ஒரு நிறைவு பெறாத கல்விதான். அறிவிலே சிந்தித்து ஒன்றை நாம் கற்றுக்கொள்ள முடியும், பகுத்தறிவு ஒன்றை நமக்கு ஏற்படுத்தும். ஆனால் அதிலும் குறை இருக்கிறது. எல்லாவற்றையும் விட நிறைவான கல்வி எது என்று சொன்னால் அது அல்லாஹ் ரசூலோடு தொடர்புடைய வஹியின் கல்வி. இந்த உலகத்தினுடைய ஒவ்வொரு கல்வி ஒரு பக்கத்து போய் நிற்கும். அதற்கா தோற்றுவாய்களை நீங்கள் கேட்டால் வேறு ஒருவரிடத்தில் போய் சொல்லுவார்கள், இதனுடைய ஃபாதர் யார், இந்த கல்வியின் துவக்கம் எங்கே என்றால் ஒரு மனிதரை சொல்லுவார்கள். இந்த குரானையும் ஹதீஸையும் நாம் படிக்கின்றோமே, மார்க்க கல்விகளை கற்றுக்கொள்ளுகின்றோமே, இந்த வஹியின் கல்வியை கற்கிறோமே, இது எங்கிருந்து வந்தது என்று சொன்னால் அது அல்லாஹ்விடத்திலே போய் நிற்கும். அல்லாஹ் கற்றுக் கொடுத்த கல்விதான் இந்த வஹியினுடைய கல்வி, மார்க்க கல்வி என்பது.
காரணம், மனிதர்களை படைத்த இறைவன்தான் மனிதர்களுக்கு முழுமையாய் வழிகாட்ட முடியும். மனித சித்தாந்தங்களோ மனித இதிகாசங்களோ மனிதனுக்கு வழிகாட்ட முடியாது. படைச்ச அல்லாஹ் தான் வழிகாட்டுவான். எனவே தான் நபிமார்களை உலகத்துக்கு அனுப்பி வைத்தான். நபிமார்கள் என்ன செய்தார்கள், அவர்களுக்கு ஏன் இங்கே வந்தார்கள் என்றால் அல்லாஹ் சொல்லுகின்ற அந்த செய்திகளை எடுத்து சொல்வதற்கு. மனிதர்களுக்கு சின்ன விஷயங்களாக இருந்தாலும் ஆலோசனை தேவை என்கின்ற போது நாளை மறு உலகத்தில் மிக சிறந்த வெற்றியை பெற வேண்டும் அல்லவா? அந்த வெற்றிக்கான வழிகாட்டுதல்களை நாம் எங்கே தெரி தெரிந்து கொள்ள முடியும்? நபிமார்கள் அதை கற்றுக் கொடுக்க வந்தார்கள். அந்தந்த நபி அந்தந்த காலகட்டத்தில் மறு உலக மறு உலக வாழ்க்கைக்கான வெற்றிக்கு வழிகாட்டுதலை தந்தார்கள். அல்லாஹுவனுடைய அந்த செய்திகளை மக்களுக்கு கொண்டு வந்து சேர்த்து அந்த மக்களை பண்படுத்தினார்கள். நிரந்தரமான மறு உலக வாழ்க்கைக்கான வெற்றிக்கான வழிகாட்டுதல்களை எல்லா நபிமார்களும் செய்தார்கள். உலக காரியங்களுக்கு ஆலோசனை செய்வதற்கு எவ்வளோ பேர் இருக்கிறார்கள், கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட சில நேரங்களில் உலக காரியங்களில் சில ஆலோசனை சொல்லிட்டு அதை ரொம்ப தெரிஞ்சவர்கிட்ட போய் கேட்டுக்கோங்க, நான் மார்க்கத்தை சொல்லத்தான் நான் வந்திருக்கிறேன்னு சொன்னாங்க. மதீனாவுக்கு வந்தப்போ அங்கே இருக்கக்கூடிய மக்கள் ரெண்டு பேரிச்ச மரத்தை என்ன செய்வாங்கன்னா ஒட்டுவார்கள், ஒட்டு கட்டுவார்கள். அப்போ தான் என்ன விளைச்சல் அதிகமாக இருக்கும் என்று சொல்வார்கள். ரெண்டு பாலை என்று சொல்வார்கள் அல்லவா, ஈச்ச மரத்தினுடைய குருதுகள், அதில் முக்கியமான ஒரு பகுதியை எடுத்து ரெண்டையும் ஒட்டி சேர்த்து வைப்பார்கள். அப்போ என்ன ஆகும்னா உடனே விளைச்சல் கூடும். இது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இது இயற்கை மாதிரி தெரியலையே, ஒரு மரம் காய்க்க வேண்டும், கனிக்க வேண்டும், பழுக்க வேண்டியதான் செய்யும். நீங்கள் ஏன் இந்த குறுக்க நீங்கள் ஏன் செயல்படுறீங்க அதில்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேணான்னாங்க. அந்த வருஷம் என்ன ஆச்சுன்னா மகசூல் கம்மியாக போச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் உங்கள் விவசாயத்தில் என்ன முறையை கடைபிடிக்கிறீங்களோ அதை கடைபிடிச்சிக்கோங்க, அதெல்லாம் யார் தெரிஞ்ச உலகத்தை கேட்டு தெரிந்து அதை செயல்படுத்துங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் மார்க்க விஷயங்களிலே உங்களுக்கு வழிகாட்டுதலை செய்கிறேன் என்று சொன்னார்கள். இங்கிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்ளுகிறோம் என்றால், உலக விஷயங்களுக்கு ஆலோசனை சொல்லுவார்கள், ஆனால் பிரத்யேகமான நோக்கம் நபிமார்கள் ஏன் அனுப்பப்படுகிறார்கள் என்றால் அல்லாஹோடு நம் தொடர்பு எப்படி இருக்க வேண்டும், மறு உலக வாழ்க்கைக்கான வெற்றிக்கு என்னென்ன வழி இருக்கிறது, இவற்றை கற்றுக் கொடுக்கத்தான் நபிமார்கள் இந்த உலகத்துக்கு வந்தார்கள். அந்த வகை கல்வி இருக்கிறது, அதுதான் நிறைவான கல்வி. அந்த கல்வி சந்தேகம் இல்லாதது, குழப்பமே இல்லாதது. அறிவை வச்சு நம்ம வந்து ஒன்றை உலகத்தில் நடைமுறைப்படுத்திட முடியுமானா அறிவு வந்து ரொம்ப சுருக்கமானது.
அமெரிக்காவில் ஒருவர் கேஸ் போட்டார். ஒருவர் இந்த இந்தியாவில் கோர்ட்டுகளில் பல்வேறு வழக்குகள். என்ன வழக்கு? ஒரு ஆணும் ஆணும் திருமணம் செய்து கொண்டு வாழ்வதற்கு நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம், இதுக்கு அனுமதி உண்டா இல்லையான்னு கேட்குறாங்க. பெரிய பெரிய அறிவாளர் அறிவாளிகள்லாம் யோசிச்சு, ஆமாம் அது உங்கள் சுய இஷ்டம் சார்ந்த ஒன்று, நீ த அது ஒன்றும் தப்பு இல்லைன்றாங்க. அறிவு சொல்லுகிறது அது. ஆனால் அல்லாஹ்வின் வஹி சொல்லுகிறது என்ன? ஒரு ஆணும் பெண்ணும் தான் திருமணம் செய்து வாழ வேண்டும், அப்போத்தான் இன சந்ததிகள் மக்கள் ச சமூகம் பெருகும். இப்படியே எல்லாரும் திருமணம் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா, ஆணும் ஆணும் திருமணம் செஞ்சால் மனித சமுதாயம் என்ன ஆகும்? இது வந்து அல்லாஹ்வின் வழிகாட்டுதல். அறிவு வழிகாட்டும் போது வித்தியாசமும் வழிகாட்டும். ஒரு பெண்ணும் பெண்ணும் திருமணம் செய்து கொள்ளலாம், ஆணும் ஆணும் திருமணம் செய்து கொள்ளலாம். அமெரிக்காவுடைய ஒரு வழக்கு, ஒரு ஆள் வழக்கு போடுறார். ஏதோ ஒரு பெண்ணை, எங்கோ வளர்ந்த ஒரு பெண்ணை நான் கல்யாணம் செஞ்சு அந்த பெண்ணோடு வாழ முடியாமல் அப்புறம் டைவர்ஸ் ஆகி பிரச்சனை ஆயிடுது. அதுக்கு என்ன செய்யணுன்றீங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கு என் வீட்டில் இருக்க என் தங்கையை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு கேட்குறாரு. அதுவும் சரி என்கிறது அந்த தீர்ப்பு. நீங்கள் யோசிக்க வேணும். அறிவை வச்சு ஒன்று முடிவெடுக்கிறோன்னு சொன்னால் அறிவு எப்படியெல்லாம் வழிகாட்டுகிறது என்று பார்க்கிறோம். அறிவு நிற்கிற இடத்தில் தான் அல்லாஹ்வின் வழிகாட்டுதலே வருகிறது. இதெல்லாம் உங்கள் குறை மதியால் உங்கள் இதை நீங்கள் நிர்வாகம் செய்ய முடியாது என்பதால் அல்லாஹு தாலா எது சரியோ அதை நமக்கு கற்றுக் கொடுக்கின்றான். எனவே வஹியின் கல்விக்கான முக்கியத்துவத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு சுப்ஹானஹு தாலா நமக்கு தந்திருக்கக்கூடிய நேர் வழியை பாதுகாக்கவும், அதை பின்பற்றுகின்ற பாக்கியத்தையும், அதை மனித சமூகத்திற்கு அல்லாஹுவின் செய்திகளை எடுத்துச் சொல்லுகின்ற நல்ல தௌஃபீக்கையும் அல்லாஹ் நல்குவானாக. சுப்ஹான.